ஓம் நம சிவாயம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது மகாதாது சஞ்சீவி லேகியம் சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே ஒரு 65 மூலிகைகளை வச்சு ஒரு லேகியம் போட்டுட்ருந்தோம். அது நல்லாவே மக்களிடையில ரீச் ஆச்சு. நல்ல பலன்கள் நிறைய பேருக்கு குழந்தையின்மை பிரச்சனையை சரி பண்ணி வச்சுது. அதே மாதிரி நரம்பு தளர்ச்சி பிரச்சனையை சரி பண்ணி வச்சுது. அதே லேகியம் தான் இப்போது அதை விட இன்னும் பவராக கொஞ்சம் ரெடி பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இது வரைக்கும் யாரும் இவ்வளோ மூலிகைகள் சேர்த்துருக்க மாட்டாங்க. அது ஏற்கனவே நான் செஞ்சது 65 மூலிகை போட்டு ரெடி பண்ண மூலிகை லேகியம் அது. அதை விட இதில் வந்து 84 மூலிகைகள் இருக்குது மொத்தம். அது இல்லாமல் பஸ்பம் செந்தூரங்கள் இருக்குது, தேன், பால் இந்த ஐட்டம்லாம் இன்னும் இருக்குது. இதெல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா மொத்தம் ஒரு 95 ஐட்டங்களை போட்டு மூலிகைகள் மட்டும் 84 வகையான மூலிகைகளை சேர்த்து இந்த லேகியத்தை ரெடி பண்ணுறோம். இது வரைக்கும் யாரும் இவ்வளோ மூலிகைகளை போட்டு யாரும் செஞ்சுருக்க மாட்டாங்க லேகியத்தை. இதுதான் என்னுடைய முதல்ல ஒரு 8 வருஷம் ஆராய்ச்சியில் எந்தெந்த மூலிகையெல்லாம் என்னென்ன பலன் தரும் அப்படின்றத ஆராய்ச்சி பண்ணி இந்த மூலிகைகள் எல்லாமே நம்ம சேர்த்து இன்றைக்கி வந்து லேகியம் தயார் பண்ண போகிறோம். அதுக்கு உண்டான ரா மெட்டீரியல் தான் இது எல்லாமே. பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே கவுண்ட் பண்ணிங்கன்னா கூட தெரியும் உங்களுக்கு. மொத்தம் இதில் வந்து 90 ஐட்டங்கள் இருக்குது. இதில் வந்து மூலிகைகள் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா 84 வகையான மூலிகைகள் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஆண்மையை பலப்படுத்தக்கூடியதும் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இதை வந்து மருந்தாக நம்ம பயன்படுத்திக்கலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் எடுக்கலாம். அது மாதிரி வந்து ஒரு பவரான மூலிகை லேகியம் தான் இப்போ நம்ம ரெடி பண்ண போகிறது. இவ்வளோ மூலிகைகள்லாம் போட்டு இது வரைக்கும் யாரும் ரெடி பண்ண மாட்டாங்க. நாம் வந்து மக்களுக்கு ஒரு நல்லது பண்ணணும் அப்படின்ற எண்ணத்தில் நம்ம இதை பண்ணுறோம். வியாபார நோக்கத்தோடு இவ்வளோ மூலிகையெல்லாம் சேர்த்து யாரும் பண்ண மாட்டாங்க. நம்மக்கிட்ட இது வரைக்கும் மருந்து எடுத்த கஸ்டமர்களுக்கு தெரியும் நம்மளுடைய தரம் எப்படி இருக்கும் அப்படின்றத பொறுத்து அவங்களுக்கே தெரியும். அது நம்மக்கிட்ட மருந்து எடுத்து நிறையா பேர் சரியாகிட்டு போயிட்டு அவங்க ஒரு 4 பேரை சொல்லி அனுப்புவாங்க. அது மாதிரி தான் வந்து நாம் இது வரைக்கும் லேகியங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மருந்துகள் எல்லா மருந்துகளும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். குறிப்பாக அந்த வந்து இந்த குழந்தை இல்லாத பிரச்சனைக்கு இது வந்து ஒரு அருமருந்துன்னே சொல்லலாம். ஆண்களுக்கு இப்போது 0 நிலையில் இருக்கக்கூடிய கவுண்ட்டை கூட இது வந்து இந்த மூலிகை லேகியத்தை எடுக்கும்போது நிச்சயமாக உற்பத்தி ஆக ஆரம்பிக்கும். விந்தணுக்கள் வந்து உற்பத்தி ஆகும். அதே மாதிரி இது வந்து 0 நிலையில் இருக்கிறவங்க குறைஞ்சது ஒரு 6 மாதமாவது மருந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். நிச்சயமாக நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னாக்கா, பத்தியங்கள் கரெக்டாக முறைப்படி கடைபிடிச்சாங்க அப்படின்னாக்கா 100% நாம் குழந்தையின்மை பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுக்கலாம். இதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட மருந்து எடுத்து அந்த 65 மூலிகை போட்டு செய்த லேகியத்தில் நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் தங்கியிருக்கு. இது வந்து அதுக்கு அடுத்தது அப்கிரேட் பண்ணணும். நம்ம வந்து ஒரே இதில் நிலையில் இருக்கக்கூடாது.
அடுத்தடுத்து என்னென்ன என்ன பண்ணோம், என்ன பண்ணால் இன்னும் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம். இன்னும் இதில் எவ்வளோ மூலிகைகளை சேர்த்தா இன்னும் எவ்வளோ நல்லது நடக்கும் அப்படின்றத நினச்சி தான் நம்ம வந்து மூலிகைகள் மருந்துகள் எல்லாமே தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உடல் சார்ந்த எல்லா பிரச்சனையுமே நம்ம வந்து மூலிகை மருந்துகள் தயார் பண்ணி தரோம். அப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவ்வளோ வகையான மூலிகைகள் சேர்த்து ஒரு மருந்து தயார் பண்ணுறோம் அப்படின்னா அது நிச்சயமாக வந்து ஃபெயிலியர் ஆகாது. நான் இது வரைக்கும் கொடுத்ததில் ஒரு சிலருக்கு வந்து அந்த 65 மூலிகை போட்டு தயார் பண்ண லேகியம் ஒரு சிலருக்கு பலன் தராமல் போயிருக்கு. ஆனால் ஸ்லோவாக இருக்கும். அதுக்காக அந்த விஷயங்களும் நடக்கக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இன்னமும் அதை எப்படி பவர் பண்ணலாம் அப்படின்றத பார்த்து தான் நம்ம வந்து பார்த்து பார்த்து இன்னும் ஒரு 15-20 மூலிகைகளை நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கோம். இதுக்காக வந்து நம்ம எக்ஸ்ட்ரா காசுலாம் நம்ம எதுவுமே வாங்குறது கிடையாது. இது வரைக்கும் ஒரு 10 வருஷமாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம் இந்த லேகியத்தை. நம்ம இதுக்கு முன்னாடி தாது பூஸ்ட் லேகியம்னு ஒன்று பண்ணிட்டு இருந்தோம். அது 43 மூலிகை போட்டு பண்ணது, அதுவும் நல்ல ரிசல்ட்டு. அதுக்கப்புறம் அதை அப்டேட் பண்ணது தான் வந்து 65 மூலிகை போட்டு மகாதாது சஞ்சீவி லேகியம்னு ஒன்று பண்ணோம். அதன் பிற்பாடு அதையும் இன்னும் பவராக்கணும் அப்படின்னு நினச்சி இந்த 84 வகையான மூலிகைகளை போட்டு நம்ம இந்த லேகியத்தை இன்றைக்கி தயார் பண்ண போகிறோம். இது நிச்சயமாக 100% எல்லாருக்குமே பலன் தரும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேணாம். ஏன்னா இது அந்த 65 மூலிகை போட்டு செஞ்ச லேகியமே 100ல் 90% பேருக்கு வந்து சக்ஸஸ் ஆகிருக்கு. இப்போ மேற்கொண்டு அந்த 10% நம்ம வந்து சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இந்த மூலிகை லேகியத்தை நம்ம ரெடி பண்ணுறோம். இனிமேல் வரக்கூடிய எல்லா மருந்துகளும் அந்த ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு, குழந்தையின்மை பிரச்சனைகளுக்கு இந்த மருந்து தான், இந்த லேகியம் தான் தருவேன். அதுக்காக வந்து இதுக்காக எக்ஸ்ட்ரா காசுலாம் நம்ம எதுவும் வாங்க போகிறது கிடையாது. ஏற்கனவே என்ன விலையில் கொடுத்துட்டு இருந்தோமோ அதே விலையில் தான் இப்பயும் கொடுக்க போகிறோம். அதான் இன்றைக்கி வந்து சமூக ஊடகங்களில் பார்த்தோம் அப்படின்னாலே இன்றைக்கி முழுக்க முழுக்க இது சம்மந்தமான வியாபாரங்கள் தான் அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா இது வந்து இன்றைக்கி ஒரு பெரிய மாஃபியா, அதாவது மார்க்கெட்டிங்கில் இது வந்து ஆண்மை பிரச்சனை இருந்தால் நிறைய ஆண்களால் வெளியில் சொல்ல முடியாது. அதை வச்சு அவங்கக்கிட்ட இருக்க பயத்தை, அதாவது பயத்தை வெளியில் கொண்டு வந்து அந்த பயத்தை மூலதனமாக வச்சு இன்றைக்கி சம்பாதிக்கிறதுக்கு தான் நிறைய பேர் பார்க்குறாங்களே தவிர்த்து அந்த பிரச்சனையை முழுமையாக குணப்படுத்தணும் அப்படின்றத யாரும் பண்ணலை. இது எல்லாமே இன்றைக்கி நான் சொன்ன மாதிரி மார்க்கெட்டில் 40 மூலிகை அதிகபட்சம் இந்த மாதிரி 30-40 மூலிகைகளை மட்டும் கொண்டு வெறும் பவுடராக கொடுத்து அதையே வந்து 15,000 20,000க்கு விற்கிறாங்க. இன்றைக்கி அதை கவர்ச்சிகரமான பேக்கிங்கில் போட்டு அதை ஏமாற்றி போலியான விளம்பரங்களை கொடுத்து மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அந்த மாதிரி பண்ணுறதில்ல.
ஏன்னா நம்ம மூலிகையிலேருந்து எல்லாமே ஒவ்வொரு மூலிகையிலும் தனித்தனியாக சுத்தம் செஞ்சு ஒரு சில மூலிகைகளை நெய்யில் வறுக்கணும், ஒரு சில மூலிகைகளை பாலில் வைக்கணும், ஒரு சில மூலிகைகளை இன்னொரு மூலிகை சாறு விட்டு அரைச்சி வீரியப்படுத்தி அதன் பிற்பாடு தான் நம்ம மருந்தாகவே தயார் பண்ணுறோம். இதை வெறும் பவுடராக அரைச்சி சாப்பிடும்பொழுது கொடுக்குற பலனை விட நாம் இன்னொரு மூலிகைகளை கொண்டு அதை வீரியப்படுத்தி செய்யக்கூடிய மருந்துகள் தான் முழுமையாக நம்ம உடம்புல போய் வேலை செய்யும் இன்றைய காலகட்டத்துக்கு. ஏன்னா இன்றைக்கி இருக்க காலகட்டங்களில் மருந்தை விட நோயோடைய வீரியம் அதிகமாக இருக்குது. அப்போ நம்ம அதை விட வீரியம் கொண்ட பஸ்பங்கள், அதாவது இந்த லிங்கச்சந்தூரம், அயச்சந்தூரம், பூனாகலிங்க செந்தூரம், இது மாதிரி வந்து வீரியமிக்க செந்தூர வகைகளை கொண்டு இந்த மருந்துகளை நம்ம தயார் பண்ணுறோம். அப்போ தயார் பண்ணும்பொழுது இது எல்லாமே டைரெக்டாக நரம்பு மண்டலங்களை போய் வேலை செய்யும். அதேமாதிரி தங்க பஸ்பம் வெள்ளி பஸ்பம் கலக்கும் பொழுது அது வந்து டைரெக்டாக நரம்பு மண்டலங்களில் வேலை செய்யும். அப்போ வந்து சீக்கிரமாக அந்த பிரச்சனை வந்து குணமாகும். அதேமாதிரி நம்ம மருந்து எடுக்கும் பொழுது ஒரு வாரத்திலே நல்ல மாற்றம் தெரியும். எந்த ஒரு மூலிகை மருந்து எடுத்தாலும் நம்ம அது உடம்புல வேலை செய்யுது அப்படின்றது ஒரு 15 நாள்லேயே சின்னதாக ஒரு மாற்றமாவது நம்ம உடம்புல தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த மருந்து நம்ம உடம்புல வேலை செய்யுது அப்படின்றது அர்த்தம். நம்ம மருந்துகளை எடுக்கும்போது ஒரு வாரத்தில் நல்ல மாற்றம் தெரியும் அவங்களுக்கு. அது மாதிரி வந்து வீரியம் பண்ணி நம்ம அந்த மூலிகை மருந்துகள் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி தயவு செஞ்சு அந்த போலியான விளம்பரம், அந்த கவர்ச்சிகரமான பேக்கிங்கில் வரக்கூடிய விளம்பரங்களை பார்த்து இன்றைக்கி ப்ரமோஷனுன்ற பேரில் நிறையா யூடியூபர்ஸையும் இன்ஸ்டாகிராம் பேஜில் ஃபாலோவர்ஸ் அதிகமாக வச்சுருக்கவங்களையும் வச்சு இந்த பூஸ்ட் பண்ணி போடுறதெல்லாம் சும்மா அதெல்லாம் வந்து நிறைய ஏமாற்று வேலை. நாம் அந்த மாதிரி பண்ணுறது கிடையாது. கடந்த 10 வருஷமாக நம்மக்கிட்ட மருந்து எடுத்து சரியாகிட்டு போனவங்க சொல்லி அனுப்பக்கூடிய வாடிக்கையாளர்கள் தான் நம்மளுக்கு வந்து அதிகம். அது மாதிரி ஒரு மருந்து செய்கிறோம் அப்படின்னா நம்மள எந்த ஒரு விளம்பரமும் இல்லாமல் நம்மளை தேடி வரக்கூடிய மருந்து தான் நம்ம கஸ்டமர் தான் நிலையானவங்க. போயிட்டு அந்த மாதிரி கவர்ச்சிகரமான விளம்பரத்தை பார்த்துட்டு இந்த யூடியூபர்ஸ் போடுறத பார்த்துட்டு ஏமாற வேண்டாம். நமக்கு தேவை அப்படின்னாக்கா நம்மளுடைய பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளே டேரெக்டாக பேஜ் வச்சுருக்கோம், அகத்தியர் மூலிகை மையம் சொல்லிவிட்டு. அந்த பேஜில் வரக்கூடிய நம்பர்கள் 3 நம்பர்கள் இருக்கும். அந்த நம்பர்களுக்கு கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி மருந்துகளை வாங்கி சாப்பிட்டு பயனடைங்க அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. இப்போது இதில் என்னென்ன மூலிகைகள் இருக்குது, அது என்னென்ன மூலிகை என்னென்ன பலன்கள் தரும் அப்படின்ற போது கூட நம்ம இதில் போடலாம், பார்க்கலாம்.
அடுத்தது மிக முக்கியமான ஒரு மருந்து அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அஸ்வகந்தா, தமிழில் அமுக்கரா கிழங்கு. இது வந்து நாட்டு அமுக்கரா கிழங்கு, பார்க்க கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். இது வந்து நாட்டு அமுக்கரா கிழங்கு.
இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உடம்பு வலியை போக்கும், உடலுக்கு சுறுசுறுப்பை கொடுக்கும், எலும்பு நரம்பு தசை இது மூணுத்தையும் பலப்படுத்தக்கூடியது. இன்றைக்கி தான் வந்து இந்த அஸ்வகந்தா அப்படின்றது நவீன மருத்துவங்களால் பார்க்கப்பட்டு இன்றைக்கி எல்லா உணவுப் பொருட்கள்லையும் இன்றைக்கி டீ முதற்கொண்டு இந்த அஸ்வகந்தா இல்லாமல் வர்றது கிடையாது. இதோடைய பெருமைகளை 1000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சித்தர்கள் சொல்லிட்டு போயிட்டாங்க. அது இப்போ தான் மக்களுக்கு நிறைய பேருக்கு விழிப்புணர்வாக வருது. இதை பற்றி நான் நிறையா வீடியோக்கள் ஆல்ரெடி போட்டிருக்கேன். நம்ம எல்லா லேகியும் பேசும்பொழுது இதோடைய பலன்கள் பற்றி நான் எப்போதுமே சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன். இது ஒரு முக்கியமான மருந்து.
இது வந்து சுபேத் முசலி, ஆண்களுக்கு உடனடியாக விரைப்புத்தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அபூர்வ மூலிகை இது. அடுத்தது சாலா மிசிறி. சாலா மிசிறி வந்து கை கால் நடுக்கத்தை போக்கும், உயிரணுக்கள் உற்பத்தியை பண்ணும், ஆண்களுக்கு விரைப்புத்தன்மை பிரச்சனையை சரி பண்ணக்கூடிய ஒரு.
அடுத்தது இந்த 3 விதைகள். இந்த 3 விதை இல்லாமல் ஆண்மை மருந்து தயார் பண்ண முடியாது. ஆலம் விதை, அத்தி விதை, அரசம் விதை, இது மூணும் வந்து முக்கியமான ஒரு மருந்து. இன்றைக்கி சிட்டுக்குருவி லேகியம் சிட்டுக்குருவி லேகியம்னு சொல்கிறாங்க. அதில் வந்து முக்கியமாக சிட்டுக்குருவிகள் உண்ணக்கூடிய உணவுகள் பொருட்கள் தான் இது எல்லாமே. இதை சிட்டுக்குருவியை கொன்று நம்ம அந்த லேகியம் பண்ணக்கூடாது. சிட்டுக்குருவிகள் எந்தெந்த உணவுகளை எடுக்குதோ அந்த உணவுகளை தேடி எடுத்து நம்ம அதை வந்து லேகியத்தில் சேர்க்கணும், மருந்தாக பயன்படுத்தணும். அதுதான் வந்து உண்மையான சிட்டுக்குருவி லேகியம்.
அடுத்தது பூமி சர்க்கரை கிழங்கு. இது உடம்பை குளிர்ச்சி பண்ணி விந்தை கட்டும். அதுக்கு அடுத்தது பனை வெல்லம். இது சுகர் பேஷண்ட் இருக்கிறவங்க யார் வேணாலும் எடுக்கலாம். அடுத்தது ஆவாரம் பிசன், உடம்பை குளிர்ச்சி பண்ணி விந்தை கட்டிப்படுத்தும். அடுத்தது மதன காமப்பூ, இது உணர்ச்சியை தூண்டக்கூடியது. அடுத்தது நிலப்பனங்கிழங்கு. இது வந்து உயிரணுக்கள் உற்பத்தி அதிகப்படுத்தும். அடுத்தது பார்த்தாக்கா தண்ணீர் விட்டான் கிழங்கு, தூக்கத்தில் விந்து வெளியாகிறது தடுக்கும். அடுத்தது பார்த்தாக்கா சீமை அமுக்குரா, இது நரம்பு பாதிப்பை சரி பண்ணும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா சதக்குப்பை, இது உடம்பை குளிர்ச்சி பண்ணும், ரத்தத்தை சுத்தம் பண்ணும். அடுத்தது கருஞ்சீரகம், ஆணுறுப்புக்கு செல்லக்கூடிய ரத்த ஓட்டத்தை சீராக்கும், ஆணுறுப்பு வளர்ச்சி தரும். அடுத்தது நற்சீரகம், இது உள் உறுப்புகளை வந்து சுத்தம் பண்ணக்கூடியது. அடுத்தது முள்ளங்கி விதை, இது வந்து உயிரணுக்களை உற்பத்தி பண்ணக்கூடியது. அடுத்தது குறுந்தொட்டி வேர், இது வந்து விந்தை கட்டிப்படுத்தக்கூடியது. அடுத்தது கோஷ்டம், இது வந்து பார்த்திங்கன்னா ரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடிய தன்மை கொண்டது. அடுத்தது பூனைக்காளி, உயிரணுக்கள் உற்பத்தி அதிகப்படுத்தக்கூடியது. அடுத்தது தாமரை விதை, உடம்பை குளிர்ச்சி பண்ணும், உயிரணுக்கள் உற்பத்தி அதிகப்படுத்தக்கூடியது.
நம்ம பார்க்கக்கூடியது தக்கோலம், தூக்கத்தில் கனவுல விந்து வெளியாகக்கூடிய தன்மையை போக்கும்.
இது வந்து மராட்டி மூக்கு, உடம்பை குளிர்ச்சி பண்ணி விந்தை கட்டிப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது. அடுத்தது வெள்ளை மிளகு, ரத்தத்தை சுத்தம் பண்ணும், உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கும். அடுத்தது பார்க்குறது முள் இலவம் பிசின், இது வந்து உடம்பை குளிர்ச்சி பண்ணும், உயிரணுக்களை கட்டிப்படுத்தும். அடுத்தது மாசிக்காய், உடம்பை குளிர்ச்சி பண்ணி வெட்டை சூடை வெளியேற்றக்கூடிய தன்மை கொண்டது. அடுத்தது அக்ரகாரம், இது வந்து ரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடியது, கபத்தை வெளியேற்றக்கூடிய தன்மை கொண்டது.
அடுத்தது பார்க்குறது அதிமதுரம், கபத்தை வெளியேற்றக்கூடிய தன்மை கொண்டது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது யானை திப்பிலி, இதுவும் வந்து கபத்தை வெளியேற்றக்கூடிய தன்மை கொண்டது. அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சிறுநாகப்பூ. இன்றைக்கி ஆண்களுக்கு, பெரும்பாலான ஆண்களுக்கு விந்து முந்துதல் பிரச்சனை தான் பெரிய பிரச்சனை. அப்படிப்பட்ட விந்து முந்துதலை தடுக்கக்கூடிய ஒரு அருமருந்து தான் அந்த சிறுநாகப்பூ. அதே மாதிரி ஆண்களுக்கு தூக்கத்தில் விந்து வெளியாகும், அந்த தூக்கத்தில் வெளியாகிறதை தடுக்கக்கூடிய அந்த சிறுநாகப்பூ. அடுத்தது உளுந்து, நம்ம எலும்பு மண்டலத்துக்கு பலப்படுத்தக்கூடியது உளுந்து, உடம்பை குளிர்ச்சி பண்ணும். அடுத்தது சுக்கு, சுக்குக்கு மிஞ்சிய சொக்கநாதனும் இல்லைன்னு சொல்லுவாங்க, தேவையற்ற வாயுவை வெளியேற்றும். அடுத்தது துத்தி விதை, துத்தி விதை உயிரணுக்களை உற்பத்தி பண்ணும், உடம்பை குளிர்ச்சி பண்ணும். அடுத்தது வலம்புரிக்காயின்னு சொல்லக்கூடியது, ரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடிய ஆற்றல் கொண்டது, கபத்தை வெளியேற்றக்கூடியது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா முருங்கை மரத்தினுடைய பிசின், உடம்பை குளிர்ச்சி பண்ணும், விந்தை கட்டிப்படுத்தும். அடுத்தது சப்ஜா விதை, சப்ஜா விதை வந்து உயிரணுக்களை உற்பத்தி பண்ணும், விந்தை கட்டிப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது. அடுத்தது பார்த்தோன்னா முருங்கை பூ, உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய தன்மை கொண்டது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா செண்பக மொட்டு, இதுவும் வந்து காம உணர்வை தூண்டக்கூடியது, விந்தை கட்டிப்படுத்தக்கூடியது. அடுத்தது யானை நெரிஞ்சல், இதுவும் வந்து உயிரணுக்கள் உற்பத்தி பண்ணும், உடம்பை குளிர்ச்சி பண்ணும். அடுத்தது கடுக்காய், கபத்தை வெளியேற்றும், உடலை காயகற்பமாக்கும், மலத்தை இழக்கும். ஆளி விதை உயிரணுக்களை உற்பத்தி பண்ணும், விந்தை கட்டிப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது. அடுத்தது ரோஜா இதழ் பார்த்தீங்கன்னா காம உணர்வை தூண்டக்கூடிய தன்மை கொண்டது, உடம்பு குளிர்ச்சி பண்ணும். அடுத்தது திப்பிலி, கபத்தை வெளியேற்றும், உயிரணுக்களை உற்பத்தி பண்ணும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஓமம், வயிறு சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணும், மலக்குடல் சிறுகுடலை சுத்தம் பண்ணும். மிளகு உடம்பை சுத்தம் பண்ணக்கூடியது, ரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடியது. வால் மிளகும் அதே மாதிரி தான், ரத்தத்தை சுத்தம் பண்ணும், உடலை சுத்தம் பண்ணும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா எள்ளும் உடம்பை குளிர்ச்சி பண்ணக்கூடியது, உயிரணுக்களை உற்பத்தி பண்ணக்கூடிய தன்மை கொண்டது. வெங்காய விதையும் அதே மாதிரி தான், உடம்பை குளிர்ச்சி பண்ணும், உயிரணுக்கள் உற்பத்தி அதிகம் பண்ணும். அடுத்தது கருவேல மரத்தினுடைய பிசின், இது வந்து ஆண்களுக்கு தூக்கத்தில் விந்து வெளியாகிறத தடுக்கக்கூடிய தன்மை கொண்டது. அடுத்தது நம்ம பார்க்குறது லவங்கம் பட்டை, இது வந்து விந்தை கட்டிப்படுத்தும். அடுத்தது கிராம்பு, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தும், விந்தை கட்டிப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது. ஏலக்காய் வாசனைக்காக நம்ம சேர்க்குறோம், அதே மாதிரி உயிரணுக்களும் உற்பத்தி பண்ணக்கூடிய தன்மை கொண்டது. அடுத்தது கசகசா, தூக்கத்தை வர வைக்கும், அதே மாதிரி உயிரணுக்களை உற்பத்தி பண்ணும். அடுத்தது நத்தைசூரி விதை, இது வந்து நரம்பு மண்டலம் எலும்பு மண்டலத்தை பலப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது. அடுத்தது நெல்லிக்காய், காய்ந்த நெல்லிக்காய், இது வந்து ரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடிய தன்மை கொண்டது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தும். அடுத்தது ஜாதி பத்திரி, இது வந்து காம உணர்வை தூண்டக்கூடியது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஜாதிக்காய், இது வந்து ஒரு மூலிகை வகைகரானே சொல்லலாம். இதெல்லாம் ஆண்மை மருந்துகள் எதுவும் செய்ய முடியாது. அடுத்தது பாதாம் பிசின், உடம்பை குளிர்ச்சி பண்ணக்கூடிய தன்மை கொண்டது. அடுத்தது முருங்கை விதை, இது வந்து உயிரணுக்கள் உற்பத்தி பண்ணும், ஆண்களுக்கு காம உணர்வை தூண்டக்கூடிய தன்மை கொண்டது. அடுத்தது வெத்தலை பாக்கு, இது வந்து உயிரணுக்களுக்கு சத்தை கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டது, விந்தணுக்களை கட்டிப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது. அடுத்தது இலவம் பிசின், விந்தை கட்டிப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அன்னாச்சி பூ, இதுவும் வந்து ரத்தத்தை சுத்தம் பண்ணும், விந்தை கட்டிப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது.
அடுத்தது தேராத உடம்பையும் தேற்றும் தேற்றான் கொட்டை, அந்த அளவுக்கு ஒரு சத்தை கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டது. அடுத்தது வால்நட், இது வந்து மூளை நரம்புகளை பலப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா சாரை பருப்பு, இது தூக்கத்தில் வெளியாகிற விந்தை தடுக்கும். அடுத்தது பம்கின் சீட், அதாவது பூசணி விதை, இது வந்து உயிரணுக்களை உற்பத்தி பண்ணக்கூடிய தன்மை கொண்டது. அடுத்தது வெள்ளரி விதையும் அதே மாதிரி தான், இதுவும் வந்து உயிரணுக்களை உற்பத்தி பண்ணும். பிஸ்தா பருப்பு உடலில் காம உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உடம்பை குளிர்ச்சி பண்ணக்கூடியது, உடம்பை பலப்படுத்தக்கூடியது. அடுத்தது பாதாம் பருப்பும் அதே மாதிரி தான் உடம்பை குளிர்ச்சி பண்ணும். வள்ளலார் சொன்ன காயகற்ப மூலிகைகளில் ஒன்று இந்த மஞ்சள் கரிசாலை, இது வந்து கல்லீரலை பலப்படுத்தக்கூடிய, சுத்தம் பண்ணக்கூடியது. இது வந்து ஆவாரம் பூ பொடி, இது வந்து ரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடியது, சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. அடுத்தது ஓர் இதழ் தாமரை, இது வந்து ஒரு மூலிகை வயகரன்னு சொல்லலாம். இது வந்து ஆண்களுக்கு காம உணர்வை தூண்டக்கூடிய தன்மை கொண்டது. அடுத்தது வல்லாரை பொடி, மூளை நரம்புகளை பலப்படுத்தக்கூடியது. அடுத்தது வந்து ஆடு திண்டாப்பலை, விந்தை கெட்டிப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது இது. அடுத்தது நீர்முள்ளி, இதுவும் வந்து விந்தை கெட்டிப்படுத்தும், சிட்டுக்குருவி லேகியத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் இது. அடுத்தது தூதுவளை, கபத்தை வெளியேற்றி விந்தை கட்டிப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது. அடுத்தது கரிசாலை, இது வந்து வெள்ளை கரிசாலை, இதுவும் வந்து கல்லீரலை பலப்படுத்தும். அடுத்தது நீர்முள்ளி, நீர்முள்ளி வந்து உடம்பை குளிர்ச்சி பண்ணும், சிறுநீரக பாதையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணும். அடுத்து நாம் பார்க்குறது சங்கு பஸ்பம், உடம்பை குளிர்ச்சி பண்ணும், வெட்டை சூடை வெளியேற்றும். பலகரை பஸ்பம் கபத்தை வெளியேற்றி எலும்பு நரம்புகளை பலப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது. அடுத்தது லிங்கச்சந்தூரம், நரம்பு மண்டலத்தை ஃபுல்லாக பலப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது லிங்கச்சந்தூரம். அயச்சந்தூரம் உடம்பில் ஹீமோகுளோபின் லெவலை அதிகப்படுத்தும், புது ரத்தத்தை உற்பத்தி பண்ணும். அடுத்தது சிலாசத்து பஸ்பம், இது வந்து உடம்புக்கு வந்து குளிர்ச்சி தன்மையை கொடுக்கக்கூடியது.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அந்த 84 மூலிகையும் போயிட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. அரைச்சி எடுத்துன்னு வந்து இப்போது சலிக்கிற வேலை வந்துட்டுருக்கு. கிட்டத்தட்ட 7.5 கிலோ மருந்து மட்டும், மூலிகை சூரணம் மட்டும். இதுக்கான செலவு பார்த்திங்கன்னா அதிகம். 84 மூலிகை போட்டு ரெடி பண்ணதுனால. ஆனால் சிறப்பாக இருக்கும். இந்த மருந்து வந்து நல்லா தரமாக வேலை செய்யும். இப்போ இதை வந்து நம்ம சலிச்சு எடுத்துகிட்ருக்குறோம். இதில் என்ன, ஏன்னா அடியில் வந்து அந்த திப்பிகள்லாம் இருக்கும். அந்த மூலிகையோட திப்பி கொஞ்சம் கடினமான அரைக்க முடியாத பொருள்லாம் இருக்கும். அது எல்லாத்தையும் நம்ம சலிச்சு அழகாக எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து லேகியம் நமக்கு எந்த ஒரு நரநரப்பு இல்லாமல் கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா லேகியம் பாகு வெல்லம் பாகு பதம் வந்து லேகியம் கிண்டிகிட்ருக்குறோம். கிட்டத்தட்ட பஸ்பங்கள் செந்தூரங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு 95 வகையான மூலப்பொருட்களை போட்டு நம்ம இதை ரெடி பண்ணிகிட்ருக்குறோம்.
இதை சாப்பிடும்போது எப்பேற்பட்ட ஆண்மை பலகீனமும் சரியாகும். அதே மாதிரி உயிரணுக்கள் உற்பத்தி நிச்சயமாக அபரிவிதமாக இருக்கும். ஜீரோ நிலையில் இருந்தாலும் நிச்சயமாக பலன் தரும். அந்தளவுக்கு வந்து இது பவரான ஒரு லேகியம். இது வரைக்கும் யாருமே இவ்வளோ மூலிகைகளை போட்டு செய்ய மாட்டாங்க. நாம் வியாபார நோக்கம் இல்லாமல் இந்த லேகியத்தை ஒரு சேவை மனப்பான்மையோடு செய்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த 84 மூலிகையும் ப்ளஸ் பஸ்பங்கள் செந்தூரங்கள் சேர்த்து ஒரு 95 ஐட்டங்கள் போட்டு இந்த நம்ம லேகியம் நேற்று ரெடி பண்ணோம். பாருங்கள் எந்த அளவுக்கு பதமாக வந்திருக்குன்னுட்டு. இந்த அளவுக்கு ஒரு கமர்கட்டு அளவுக்கு எடுத்து நம்ம சாப்பிட்டாலே போதுமானது. காலைல ஒரு வேளை, நைட்டு ஒரு வேளை சாப்பிட்டதுக்கப்புறம் வாயில் போட்டு நல்லா மென்று சோய்ச்சி சாப்பிட்ணும். சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் பால். இது கூட வந்து பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி மாத்திரைகள் வரும். சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனையாகட்டும், உயிரணுக்கள் எண்ணிக்கை குறைபாடு எல்லாமே சரியாகும். நரம்பு தளர்ச்சி இது எல்லாமே சரியாகும். இது வந்து இன்றைக்கி தான் தயார் பண்ணுறோம். இது வந்து புது லாட்டு, புதுசாக வந்து 85 மூலிகை போட்டு தயார் பண்ணக்கூடிய மகாதாது சஞ்சீவி லேகியம் அப்கிரேடட் வெர்ஷன் 2.0ன்னு கூட சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து பவரான ஒரு லேகியம். அதே ரேட்டு தான் 3500 அரை கிலோ. பஸ்பங்கள் கலந்தால், வெள்ளி பஸ்பம் கலந்தால் ரேட்டு மாறும், தங்க பஸ்பம் கலந்தால் ரேட்டு மாறும். அன்னைய ரேட்டுக்கு தகுந்த மாதிரி, மூலிகைக்கு தகுந்த மாதிரி. இது வந்து ரேட்டு தான் நம்ம ஏற்றவே இல்லை, அதே ரேட்டு தான் கொடுக்குறோம். இதுக்கு முன்னாடி தங்க புஷ்பம் கலந்தது என்ன ரேட்டு கொடுத்தோமோ அதே ரேட்டு தான். வெள்ளி புஷ்பம் கலந்தது என்ன ரேட்டு கொடுத்தோமோ அதே தான். ரெண்டும் கலக்காமல் என்ன ரேட்டு கொடுக்குறோமோ அதுவும் அதே ரேட்டு தான். 3500 அரை கிலோ. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். பிரச்சனையை சொல்லி கூட இது கூட துணை மருந்துகள் வரும், மாத்திரை வரும், இன்னொரு லேகியங்கள்லாம் வரும், சூரணமாக கூட வரும். அவங்க பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி மருந்துகள் மாறுபடும், அதோடைய விலையும் மாறுபடும். இப்போ லேகியத்தோடைய விலை மட்டும்தான் அந்த 3500. இது கூட துணை மருந்துகள் சேரும்போது விலைகள் மாற ஆரம்பிக்கும். அவங்க பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி மருந்துகள் மாறும், அதே மாதிரி அதோடைய விலைகளும் மாற ஆரம்பிக்கும். இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற 3 நம்பருக்கு எந்த நம்பருக்கு வேணாலும் கால் பண்ணி உங்கள் பிரச்சனையை சொல்லி மருந்து வாங்கிக்கோங்க. அதே மாதிரி நம்மக்கிட்ட மருந்து எடுத்தவங்களுடைய ஃபீட்பேக்கை அதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு சில ஃபீட்பேக்குகள் மட்டும்தான். இது மாதிரி நிறைய ஃபீட்பேக்குகள் நம்மக்கிட்ட இருக்குது. நேரில் வரவங்களுக்கு காட்டலாம். நன்றி, வணக்கம்.
ஐயா, உங்கள் நம்பர் கொடுத்தேன். எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தவங்களுக்கு குழந்த இல்லைன்னு சொல்லி. இப்போ அவங்க குழந்தையோட இருக்காங்க. மருந்து வாங்கி சாப்பிட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சொன்னாங்க ஐயா. அதனால தான் எனக்கு உங்கள் மேலே ரொம்ப நம்பிக்கை உண்டு.